ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு அட்டவணை தேதி மற்றும் விடுமுறையை தற்போது தமிழக பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அதன்படி 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு செப்டம்பர் 15 முதல் 25ஆம் தேதி வரையிலும், 9 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் 15 முதல் 26ஆம் தேதி வரையிலும், 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு செப்டம்பர் 10 முதல் 25ஆம் தேதி வரையிலும் தேர்வுகள் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை 9 நாட்கள் காலாண்டு விடுமுறையானது அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலாண்டு தேர்வு தேதியானது, அதாவது விடுமுறையானது 9 நாட்கள் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர்.